சீரியஸ்லி நான் ஒன்று சொல்கிறேன், நம்மெல்லாம் படிக்கிறதே வேஸ்ட்டு. நிறையா பேருக்கு இந்த சூதானமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. சூதானமாக இல்லாமல் கொஞ்சம் மனசாட்சி வச்சுக்கிட்டு ஐயோ பாவம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இந்த பதிவு. சத்தியமாங்க படிக்கிறதே வேஸ்ட்டுங்க. 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படித்து 5ஆம் கிளாஸ் படித்து காலேஜ் படித்து பட்டம் வாங்கி பண்ணுறோம் பாருங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு, சுத்தமாக வேஸ்ட்டு. மக்களை ஃபஸ்ட்டு படிக்கணும். மக்களை படிக்க கற்றுக்கிட்டானோ அவன்தான் பெஸ்ட்டு. எவன் ஒருத்தன் மனுஷங்களை பார்த்து இவன் இப்படி இப்படி இப்படின்னு தரம் பிரித்து நடக்கிறானோ அவன்தான் பெஸ்ட்டு. அந்த தரம் பிரித்து நடக்கிறதுக்கு சீரியஸ்லி எனக்கே தெரியல. நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்து ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணி அதில் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சும் தெரியாமையும் பழகி நாசமாக போகிறதுக்கு நம்ம மனுஷங்களை படிக்க கற்றுருக்கணும். அதுதான் பெஸ்ட்டு. சீரியஸாக சொல்கிறேன் நான், மனுஷங்களை படிக்கணும். ஒருத்தன் சரியில்லையா, எப்பா இவன் எப்படி ரைட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். சும்மா வந்து அடடா நம்ம வந்து நம்ம அவங்களோட பழகிட்டோம் பேசிட்டோம், நம்ம வந்து டிஸ்கரேஜ் பண்ண மாதிரி பேசினா அவங்க என்ன நினைப்பாங்க, பாவம் அவங்க மனசு கஷ்டப்படும், இப்படியெல்லாம் எவன் நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையில் இது சீரியஸாக உருப்படவே முடியாது. சீரியஸாக உருப்பட முடியாது. ஆகும் ஆகாது. ஒருத்தன் சரியில்லையா ரைட் அவன் சரியில்லை அப்படின்னு போயிட்டே இருக்கணும். அதுதான் இப்படி இருக்க கற்றுக்கிட்டவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், சீரியஸாக ஜெயிக்க முடியும்.